வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். மூன்றாவது கடன் தவணைக்கான IMF இன் கலந்துரையாடல் நாளை ஆரம்பமாகின்றது. 13வது திருத்தத்தை என்னென்ன அதிகாரங்களுடன் சஜித் அமுல்படுத்துவார்? டக்ளஸ் தேவானந்தா கேள்வி. இலங்கையில் கணினி கல்வியறிவு 39% அதிகரிப்பு, புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்தது. நயினை நாகதீபம் மற்றும் நயினாதீவு ஆலய வழிபாடுகளில் ஈடுபட்டார் சஜித் பிரேமதாசா. ஏமன் கடல் பகுதியில் புலம்பெயர்ந்தோர் படகு மூழ்கியதில் 49 பேர் பலி, 14 0 பேரை காணவில்லை, ஐநா தகவல். துப்பாக்கி வாங்கிய வழக்கில் அமெரிக்க அதிபர் மகன் குற்றவாளி, நீதிமன்றம் தீர்ப்பு. விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தவணைக்கான கலந்துரையாடல் நாளை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இலங்கைக்கான மூன்றாம் தவணை கடன் தொகையை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையால் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கையின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என நிதி இராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். மூன்றாவது தவணைக்கான வெற்றிகரமான மீளாய்விற்கு அனைத்து நாடுகளினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அதனை எந்தெந்த அதிகாரங்களுடன் எவ்வாறு அமுல்படுத்துவார் என்று தெளிவாக குறிப்பிடவில்லை. இந்த விடயத்தில் நழுவல் பாங்கிலேயே அவர் செயற்பட்டிருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இன்று 11ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், நான் அறிந்த வகையில் 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவேன் தான் என்றுதான் எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருக்கின்றார். மாறாக முழுமையாக எனக் கூறவில்லை. என்னென்ன அதிகாரங்களுடன் அவர் 13 ஐ அமுல்படுத்துவார் என எவராவது கேள்வி எழுப்பியிருந்தால் அவரது உண்மையான நிலைப்பாட்டை அறிந்திருக்க முடியும். அரசியலுக்காக அவர்கள் இதை பற்றி பேசுகின்றனர். எனவே நாம் அது தொடர்பில் பேச தேவையில்லை என்பதே எனது நிலைப்பாடு. 13வது திருத்தம் எமது அரசியல் யாப்பில் உள்ள ஒன்றாகும். எனவே யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இதனை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளார். அதனை முழுமையாக அமுல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிக்கு கிடைத்தது. ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. 1987 இல் எமக்கு அந்த ஒப்பந்தம் கிடைக்கப் பெற்ற போது அனைத்தையும் சேர்த்தே வழங்கினர். தமிழ் தரப்பினரே அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாமல் நழுவவிட்டனர். பிரபாகரனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்தது.
அவர் தனது சுயநல அரசியலுக்காக அதனை தூக்கி எறிந்துவிட்டார். தமிழ் தரப்பினர் அதனை முறையாக பயன்படுத்தியிருந்தால் இந்த பிரச்சினை ஏற்பட்டிருக்காது என்றார். இலங்கையில் கணினி கல்வியறிவு 2023ஆம் ஆண்டில் 39% ஆகஸ்ட் அதிகரித்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கணினி மற்றும் டிஜிட்டல் கல்வியறிவு குறித்த அதன் சமீபத்திய வெளியீட்டில் நாட்டின் கணினி எழுத்தறிவு விகிதம் 39% ஆகவும் டிஜிட்டல் எழுத்தறிவு விகிதம் 63.5% ஆகவும் உள்ளது என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கூடுதலாக 20.2 வீதமான குடும்பங்கள் டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் கம்ப்யூட்டரை வைத்திருக்கின்றன. நகர்ப்புற துறையானது கணினி மற்றும் டிஜிட்டல் திறன் இரண்டிலும் அதிக கல்வியறிவை வெளிப்படுத்துகிறது. வீட்டு கணினி உரிமையை பொறுத்தவரை நாட்டில் உள்ள 20.2 வீதமான குடும்பங்களில் குறைந்தபட்சம் ஒரு கணினி கிடைக்கிறது. அதாவது ஒவ்வொரு 5 குடும்பங்களிலும் ஒருவருக்கு டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப் உள்ளது. நகர்ப்புறங்களில் இந்த சதவீதம் 34 வீதமாகவும் கிராமப்புற மற்றும் தோட்டத் துறைகளில் 18.1 வீதம் ஆகவும் உள்ளது என்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பல பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் பாடசாலை பஸ் வழங்கி வைக்கும் நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக யாழ் மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று 11ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை வரலாற்றுச் சிறப்புமிக்க நாகதீப ரஜமகா விகாரைக்குச் சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் விஹாராதிபதி அதிவன நவதகல பதுமகித்தி திஸ்ஸ தேரரை சந்தித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்கும் சென்று விசேட வழிபாடுகளை மேற்கொண்டார். ஆலயத்திற்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவரை ஊர்காவற்துறை தொகுதி அமைப்பாளர் குருபரன் மதன்ராஜ், ஆலய அறங்காவலர் சபை உறுப்பினர் ஆகியோர் வரவேற்று பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். ஆலய பிரதம குரு தலைமையில் இடம்பெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளில் எதிர்க்கட்சித் தலைவர் கலந்து கொண்டார். சோமாலியா மற்றும் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொண்டு வந்த படகு ஒன்று ஏமன் அருகே கடலில் மூழ்கியதில் குறைந்தது 49 பேர் உயிரிழந்ததாகவும் 140 பேரை காணவில்லை என்றும் புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேச அமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சோமாலியாவின் வடக்கு கடற்கரையிலிருந்து சுமார் 260 சோமாலியர்கள் மற்றும் எத்தியோப்பியர்களை ஏற்றிக்கொண்டு ஏடன் வளைகுடா வழியாக படகு ஒன்று பயணித்தது. 320 கிலோமீட்டர் பயணித்த நிலையில் அந்த படகு ஏமனின் தெற்கு கடற்கரையில் திங்கள்கிழமை மூழ்கியது. இதில் குறைந்தது 49 பேர் உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளனர்.
140 பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. படகில் பயணித்தவர்களில் இதுவரை 71 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இறந்தவர்களில் 3க்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புலம்பெயர்வோருக்கான ஐநா சர்வதேக அமைப்பின் செய்தித் தொடர்பாளர் முகமதலி அபுலஜலா, புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கான மற்றுமொரு நினைவூட்டலாக இந்த சம்பவம் அமைந்துள்ளது. அவசரமாக புலம்பெயர்வோர் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு தீர்வு காண்பதோடு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய அவசர தேவை எழுந்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டில் துப்பாக்கியை வாங்கியது தொடர்பாக அமெரிக்க அதிபர் பைடன் மகன் ஹண்டர் பைடன் மீது 3 குற்றங்கள் சுமத்தப்பட்டன. அவர் கட்டாய துப்பாக்கி வாங்கும் படிவத்தை பயன்படுத்தாமல் துப்பாக்கி வாங்கியதாகவும் அந்த துப்பாக்கியை சட்டவிரோதமாக 11 நாட்கள் வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மேரிலின் நோரிகா அமெரிக்க அதிபர் பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கினார்.
இந்த வழக்கில் அதிகபட்சமாக அவருக்கு 25 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.
அமெரிக்க அதிபர் தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஹண்டர் பைடன் வழக்கு மீது வந்துள்ள இந்த தீர்ப்பு அதிபர் பைடனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.
தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.